வலிப்பு நோய் மற்றும் மூட் டிசார்டர் மாத்திரைகளால் சைக்கோசிஸ் வரலாம் அப்படின்ட்டு நான் பேசினேன். அதுக்கு ஒருத்தர் போட்டிருக்காரு, ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, from today I stop escitalopram. Very good, very good. Psychological dependence தான் ஜாஸ்தி. என்கிட்ட இப்போ ஒரு கிளையண்ட் இருக்கார், 7வது கிளாஸ்லேருந்து பல வகையான ஆன்டி சைக்காட்டிக்ஸ். இப்போ அவருக்கு நான் அந்த மாத்திரைகள் வந்து நிப்பாட்டுறது எப்படின்ட்டு நான் அவரை ஃபீஸ் வாங்கி, என் ஃபீஸ் ஜாஸ்தி தான், 10,000 ரூபாய் தான். ஆனாலும் வந்து கொடுத்து அவங்க ரெடியாக வந்தாங்க. அன்றைக்கி அவங்கள்ட்ட என்னால் சரியாக பேச முடியல. அவசரமாக நான் வெளியே கிளம்பிகிட்டு இருக்கும்போது எங்கேருந்தோ இருந்து கிளம்பி வந்துட்டாங்க. அவங்க நான் ஹாஸ்பிட்டல் செட்டப்புன்னு நினச்சாங்க. நான் ஹாஸ்பிட்டல் செட்டப்பே கிடையாது, இண்டிவிஜுவல் செட்டப். என் டாக்டர் போர்டு கூட கிடையாது. Just by word of mouth தான் எனக்கு வர்ற கிளையண்ட்ஸ் நிறைய பேர். அவங்களுக்கு நான் நல்லா சர்வீஸ் பண்ணால் போதும்ன்ட்டு எனக்கு ஹாஸ்பிட்டலும் கிடையாது, என்னுடைய போர்டும் கிடையாது. ஓகே, இப்போ தான் என்னுடைய வெல்னஸ் சென்டரில் என் பேர் இருக்கும். ஓகே, அவர் 7வது கிளாஸில் பல வகையான சைக்கியாட்ரிஸ்ட்டை பார்த்துருக்காங்க. பல வகையான சைக்கியாட்ரிஸ்ட்டும் இந்த உலகத்தில் அவைலபிள் அவ்வளோ சைக்கியாட்ரிஸ்ட் மாத்திரைகளையும் மாறி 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 கொடுத்துருக்காங்க. இப்போ அவர் டேப்லெட்லேருந்து கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டியாச்சு. அட்டிவான் அண்ட் ஸ்பென்சோ அப்படிங்கிற டேப்லெட், சரியா? ஸோ இது எல்லாமே ஆன்டி சைக்காட்டிக்ஸும் தூக்கத்துக்கும் கொடுக்கறது. எனக்கு வந்து அவசரமாக நான் போயிட்டுருக்கும்போது, ஐயோ நீங்கள் சொல்லாமலே கிளம்பி வந்துட்டீங்களேன்னு சொல்லி நான் ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது அவரோட அப்பா கம்பல் பண்ணுறாரு, இந்த மாத்திரை இன்னொரு 3 மாதத்துக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. ஏன் இந்த மாத்திரை தான் வேண்டாமே, நிப்பாட்டிடலாமே. பயம் பயம், டாக்டர் உங்களை பார்க்க வந்திருக்கோம், எனக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க, இன்னும் 3 மாதத்துக்கு இந்த டேப்லெட்டை கொடுத்துருங்க, தயவு செய்து கொடுத்துருங்க. வேறு வழி இல்லாமல் நான் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஆனால் இதை சாப்பிடாதீங்க, வாங்காதீங்கன்னு சொல்லி நான் கொடுத்தேன். அதை அந்த மகன் அழகாக ஃபாலோ பண்ணிட்டார். எத்தனையோ வருடம் அந்த டேப்லெட்னால ஒரு யூஸ் இல்லை. டயபெட்டிஸ் எப்படி வருது? உங்கள் உடலில் சுரக்கிற இன்சுலின்கே ரெசிஸ்டன்ஸ் வந்துடும். அதுதான் டயபெட்டிஸ். நீங்கள் நிறையா சாப்பிடுவீங்க, நிறையா அந்த இன்சுலின் என்ன செய்யும், நிறையா நிறையா சுரக்கும். சுரந்து சுரந்து செல்களுக்குள்ள குளுக்கோஸை திணிக்கும், குண்டு போட்டுக்கிட்டே வருவீங்க, லிவரெல்லாம் ஃபேட்டி லிவர் ஆயிரும். அப்போ ஒரு ஸ்டேஜில் உங்களை காப்பாற்ற டயாபெட்டிஸ் நோய் வரும். ஏய் இன்சுலின், நீ உன் உடம்புல சுரந்தாலும் பரவாயில்ல, நான் கேட்க மாட்டேன்னு சொல்லி ரெசிஸ்டன்ஸ் வரும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான் டைப் 2 டயாபெட்டிஸ். அந்த உடம்பில் சுரக்கிற அதுக்கே நம்ம உடம்பே கேட்காத போது நீங்கள் கொடுக்குற 7ஆம் கிளாஸ்லேருந்து கல்யாண வயசு 27 28 வயசு, இந்த மாத்திரைகள் எப்படி கேட்கும்? ஸோ பாடி கேட்காது. நீங்கள் எவ்வளோ மாத்திரையை மாற்றி மாற்றி என்னென்ன காம்பினேஷனில் டாக்டர்ஸே வெறுத்து போய் மாறி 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 காம்பினேஷன் கொடுத்தாலும் இப்போ அவர் எதில் இருக்கார்? நான் சொல்கிற main 5 vitamin D, B complex, melatonin, magnesium, omega 3, இதுக்கு மேலே டாருன்னு சாப்பிட்றாரு. டாக்டர் நான் நல்லா இருக்கேன், ஆனாலும் டாக்டர் எனக்கு திடீர்னு தலை வலிக்க மாதிரி இருக்குது, ஏதோ டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. எஸ், மாத்திரை நிப்பாட்டினீங்களா? நிப்பாட்டிட்டேன் டாக்டர். இப்போ தான் நான் மெசேஜ் கேட்டுட்டு அவர்கிட்ட பேசிட்டு வரேன். மாத்திரையை நிப்பாட்டிட்டேன் டாக்டர். மாத்திரை நிப்பாட்டி தான் நாளாயிடுச்சே, என்னுடைய அச்சிவான் முதல் கொண்டு எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டேன். தூக்கத்துக்காகவே கொடுக்கக்கூடிய மாத்திரையும் நிப்பாட்டிட்டேன். நான் நல்லா இருக்கேன், ஆனாலும் கொஞ்சம் தலைவலி இருக்குது. பொறுத்து கொள்ளுங்கள், பொறுத்து கொள்ளுங்கள். அதுக்காக திருப்பி அந்த மாத்திரையை சாப்பிடாதீங்க, அது தீர்வல்ல. நிறைய பேர் என்கிட்ட ஃபீஸை கொடுத்து கன்சல்டிங் வருவாங்க. வந்த உடனே டாக்டர் சுபா சார்ல்ஸு பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஜீம் பூம்பான்ட்டு நம்மளுக்கு வியாதியை நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. நான்சென்ஸ், அது கிடையாது. எனக்கு இப்போமே சரியாகணும், இப்போமே சரியாகணும். உங்களுக்கு 10,000 ரூபாய் ஃபீஸ் கொடுத்துட்டேன்ல, இப்போமே சரியாகணும். உங்கள் 10,000 ரூபாய் ஃபீஸை உங்கள்கிட்ட திருப்பி அனுப்பிடுவேன். அது எப்படி சரியாகும்? மனதில் அந்த மூளையில் அந்த ட்ராக்ஸ் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். No magic cure, magic cure magic மாதிரி போயிடும். நீங்கள் உழைக்கணும், நீங்கள் உழைக்கணும். உங்கள் மனதை நீங்கள் மாற்றி அமைக்கணும். செல் பை செல்லாக வளரணும். ஒரு பச்சை பிள்ளைக்கு இவ்வளோ சாப்பாடை திணிச்சு இவ்வளோ பெருசுக்கு ஆக்கிட முடியுமா? அதே மாதிரி தான் இந்த பிள்ளை வளர்கிற மாதிரி day by day, day by day அந்த பிள்ளை கண்ணுக்கு தெரியாமல் வளர்கிற மாதிரி நம்ம மூளையும் மாற்றி அமைக்க பொறுமை வேணும், நிதானம் வேணும். பொறுத்து கொள்ளுங்கள். நீங்கள் இவ்வளோ நாள் சாப்பிட்ட மாத்திரைகளை எல்லாவற்றையும் நிப்பாட்டிட்டீங்க. ஜஸ்ட் சத்துக்கள், சத்துக்கள் மாத்திரை வடிவத்தில் நீங்கள் சப்ளிமெண்ட்ஸாக சாப்பிட்றீங்க. உங்கள் பிரெயினுக்கு தெம்பு கொடுக்குற சப்ளிமெண்ட்ஸை இத்தனை வருஷம் 12 வருஷம் நீங்கள் சாப்பிடலை, இப்போ தான் சாப்பிட்றீங்க. அது போய் ஆக்ட் பண்ணட்டும், பொறுமையாக இருங்க. கொஞ்சம் டைட் ஆகிற மாதிரி இருக்கே, கொஞ்சம் இப்படி இருக்கே, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கே, பொறுத்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு வாரம் தான் அப்படி இந்த கஷ்டங்கள் இருக்கும். ஒரு வாரமாக நீங்கள் மாத்திரை சாப்பிடல, இன்னும் ஒரு வாரம் தான், பொறுத்து கொள்ளுங்கள், எல்லாம் சரியாயிரும். ஆட்டும் டாக்டர், சந்தோஷமாக ஆட்டும் டாக்டர். ஸோ அவருக்கு மாத்திரை தேவையில்லை, மனதை தெம்புபடுத்துகிற அந்த வார்த்தைகள் தான் தேவை. வா, நான் உன் கூட நிற்கிறேன், ஒன்றும் ஆகாதுப்பா, பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லுகிற அந்த அந்த மனப்போக்கு தான் அவருக்கு தேவை. ஸோ இவங்களும் எஸ்சிட்டலோப்ராம நான் நிப்பாட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். மனசுக்கு தைரியம் வேணும், ஃபியர்லெஸ்னஸ் வேணும். இதுக்கு நான் அடிமையாக மாட்டேன் அப்படிங்கிற முடிவு பண்ணணும். அதற்குரிய பொறுமையும் அதை தாங்கக்கூடிய சில அந்த சைடு எஃபெக்ட்ஸ், வித்ட்ராயல் எஃபெக்ட்ஸை கொஞ்ச நாள் தான் இருக்கும், அதை தாங்கக்கூடிய தைரியமும் இருந்தால் ஜெயிச்சிடலாம்.